போன லெட்டரை வெளியில் அனுப்புகிறாங்க. அது ஆண்டவனா புரட்சி தலைவி அம்மாவோட ஆன்மாவாட்டு தமிழ்நாடு மக்களுக்கு பாஜகவின் முகத்திரையும் கிழிச்சு விட்டது. அவருக்கு யார் கொடுக்கக்கூடாதுன்னு நிர்பந்தம் பண்ணாங்களோ அந்த முகத்திரையும் கிழிச்சு.
இல்ல சார், அம்மாவுடைய ஆன்மா இருந்தா மோடியை சந்திக்க வச்சு இபிஎஸ் வேண்டாம் ஓபிஎஸ் தலைமையில தேர்தலை சந்திக்க வைங்கன்னு சொல்லியிருந்திருக்கணும்.
அது நடக்கும். நீங்கள் பாருங்கள், 2026 நான் இப்பவும் சொல்கிறேன், 2026 அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில் தான் தமிழ்நாட்டில் தேர்தலே இருக்கும்னு நான் தான் சொல்கிறேனே. edappadi palanisamy நீங்கள் எல்லாம் அதெல்லாம் முன் அதாவது சொல்லுவாங்கல்ல, 1000 மீட்டர் ஓட்டத்தில் போகும்போது முதல்ல ஓடுறவன் வந்து திரும்பி ஒரு 4வது ரவுண்டு 5வது ரவுண்டில் துவங்கி நின்றுவாப்புல. இந்த 5வது ரவுண்டுக்கு மேலே பிடிக்கிறவன் தான் 10வதுல வந்து வின் பண்ணுவாப்புல. அதான் அவர் சொன்னார், செமிஃபைனலில் யார் வராங்கன்னு பாருங்கன்னு அண்ணன் பண்ருட்டியார் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருப்பார். ரொம்ப அதுக்கு அந்த தன்னோட 90 89 90 வயசு இருக்கும் அவருக்கு. அவர் எவ்வளவு அறிவுபூர்வமாக ஒரு அரசியலை எவ்வளவு ஆராய்ந்து பதில் சொல்லுவாருன்னு பாருங்க. அதனால அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் அதே முறை தான். ஏன்னா 20 ஆண்டு காலம் நெருப்பு புடலை மாதிரி நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. புரட்சி தலைவி அம்மா கிட்ட இருந்து வேலை பார்க்கணும்னா சாதாரண. நீங்கள் யாரையா ஒருத்தரை சொல்லுங்கம்மா, ஒரு 20 ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மா கூட பயணித்த ஒரே ஒரு ஆளை சொல்லுங்க. கழக பொருளாளராக கிட்டத்தட்ட 18 ஆண்டு காலமும் கழக பொருளாளர், மினிஸ்டர் வந்தால் நிதியமைச்சர், எதிர்கட்சி வந்தால் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவர், பிரதம மந்திரி கிட்ட பேசணும்னா தன்னோட அழைச்சிட்டு போறாங்க. இதே பிரதமர் மோடி இவருக்கு பின்னாடி இருந்த புகைப்படங்கள்லாம் நீங்க பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுருங்க. சும்மா அண்ணன் ஓபிஎஸ் என்ன வந்து பிரதமர் மோடி வந்து முதல்வராக இருக்கும்போதே ஓபிஎஸ் அண்ணன் பின்னாடி உட்கார்ந்து இருக்கையில் இருந்தவர் தான். இன்னைக்கு அவரோட பதவிக்கு உரிய அங்கீகாரம். நாளைக்கு இன்னொரு 75 வயசு ஆயிட்டு செப்டம்பரோட அவரை கலத்தி விட்டுட்டாங்கன்னு வைங்களா, மோடியே வந்து அண்ணன் ஓபிஎஸ் அப்பாயின்மெண்ட் கேட்பாரு.
இப்ப அப்படிதான் ஓபிஎஸ் கட்டி விட்டுறதா சொல்றாங்க.
அதான் சொல்றேன், நாளைக்கு அண்ணன் ஓபிஎஸ் முதல்வராக வராருங்க 2026 தமிழ்நாட்டுக்கு. மோடி வந்து முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்க மாட்டாருன்னு என்ன அர்த்தம் இருக்கு? வந்து உட்காருவாருங்க. அதுதான் காலச்சக்கரமா.
சார், நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா